அகர முதல எழுத்தெல்லாம் ஆதி பகவன் முதற்றே உலகு.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைய காலத்தில் கூட்டு குடும்பம் என்பது மிகவும் அரிதாகவே உள்ளது. பெரும்பாலான தம்பதிகள் தனி குடித்தனம் தான் இருக்கிறார்கள். இதனால் முதல் முறையாக தாயாகி இருக்கும் பெண்களுக்கு குழந்தை பிறந்த முதல் நாளிலிருந்து பன்னிரண்டு மாத காலம் வரை எந்த உணவை எப்போது கொடுக்க வேண்டும் என்று சொல்லிக் கொடுக்க யாரும் இல்லாமல் தவிக்கிறார்கள். இப்படி தனியாக இருக்கிற தம்பதிகளுக்கு இந்த வீடியோ மிகவும் உபயோகமாக இருக்கும். பிறந்த குழந்தைக்கு தாய்ப்பால் மிகவும் முக்கியமானதுதான். ஆனால் குழந்தைகள் வளர வளர அந்த தாய்ப்பால் மட்டும் அவர்களது பசியை போக்காது. எனவே எப்போது திட உணவுகளை கொடுக்க வேண்டும், எப்போது ஜூஸ் கொடுக்க வேண்டும் என்பது பற்றி இந்த வீடியோவில் தெளிவாக பார்ப்போம். முக்கியமாக குழந்தைக்கு எந்த ஒரு உணவை கொடுப்பதற்கு முன்னும் மருத்துவரை அணுகி அவரது ஆலோசனை இல்லாமல் எதுவும் கொடுக்கக்கூடாது. மாதம் ஒன்று. முதல் மாதம் குழந்தைக்கு தாய்ப்பால் தான் முதல் உணவாக இருக்க வேண்டும். குழந்தை பிறந்து சில மாதங்கள் வரை எந்த ஒரு திட உணவுகளையும் கொடுக்கக்கூடாது. முக்கியமாக முதல் மாதத்தில் இரண்டு மணி நேரத்துக்கு ஒரு முறை குழந்தைக்கு பால் கொடுக்க வேண்டும். மாதம் இரண்டு. குழந்தை பிறந்த இரண்டாவது மாதத்தில் ஒரு நாளைக்கு ஏழு எட்டு முறை தாய்ப்பால் கொடுக்க வேண்டும். மாதம் மூன்று. மூன்றாவது மாதத்திலும் தாய்ப்பால் மட்டுமே போதுமானது. இந்த மாதத்தில் நான்கு மணி நேரத்திற்கு ஒரு முறை தாய்ப்பால் கொடுக்க வேண்டும். மாதம் நான்கு. குழந்தை பிறந்து நாலு மாதம் ஆகிவிட்டால் மருத்துவரின் ஆலோசனையுடன் பழச்சாறுகளை கொடுக்கலாம். அதிலும் ஆரஞ்சு ஜூஸை குழந்தைக்கு கொடுப்பது நல்லது. முக்கியமாக ஏதாவது ஒரு ஜூஸைத்தான் குழந்தை பிறந்து நான்கு மாதம் ஆகிவிட்டால் மருத்துவரின் ஆலோசனையுடன் பழச்சாறுகளை கொடுக்கலாம். அதில் ஆரஞ்சு ஜூஸை குழந்தைக்கு கொடுப்பது நல்லது. முக்கியமாக ஏதாவது ஒரு ஜூஸைத்தான் ஆரம்பத்தில் தேர்ந்தெடுக்க வேண்டும். அதுவும் வீட்டில் தயாரித்ததாக இருக்க வேண்டியது மிகவும் அவசியம். மாதம் ஐந்து. ஐந்தாவது மாதத்தில் மருத்துவரை சந்தித்து குழந்தைக்கு மெதுவாக திட உணவுகளை கொடுக்கலாமா என்று கேட்டுக்கொள்ளுங்கள். கொடுக்கலாம் என்று மருத்துவர் கூறினால் சர்க்கரைவள்ளிக்கிழங்கு, வாழைப்பழம், ஆப்பிள் போன்றவற்றை அரைத்து வேண்டுமானால் சிறிது தாய்ப்பால் சேர்ந்து கலந்து குழந்தைக்கு கொடுக்கலாம். பழங்களை கொடுக்க நினைத்தால் அந்த பழத்தை நன்கு அரைத்து பின் கொடுங்கள். மாதம் ஆறு. உங்கள் குழந்தை ஒரு சில உணவுகளை உட்கொள்ள மறுத்தால் அந்த உணவுகளை மீண்டும் குழந்தைக்கு கொடுக்காதீர்கள். இந்த மாதத்தில் குழந்தைக்கு தாய்ப்பாலுடன் திட உணவுகளை அரைத்து கொடுக்கலாம். மாதம் ஏழு. குழந்தை பிறந்து ஏழு மாதம் ஆகிவிட்டால் நன்கு பேஸ்ட் செய்த சாதம், தயிர், மசித்த ஆப்பிள் அல்லது வாழைப்பழம், மிக வேக வைத்த மசித்த காய்கறிகள் போன்றவற்றை கொடுக்கலாம். குழந்தைக்கு எது கொடுப்பதாக இருந்தாலும் மருத்துவரின் ஆலோசனை மிகவும் முக்கியம் என்பதை மறவாதீர்கள். மாதம் எட்டு ஒன்பது. குழந்தை பிறந்து எட்டு ஒன்பது மாதம் ஆகியிருந்தால் இவர்களுக்கு இதுவரை கொடுத்த உணவின் அளவை விட சற்று அதிகமாகவே உணவுகளை கொடுக்கலாம். ஆனால் கடைகளில் விற்கப்படும் கண்ட உணவுப் பொருட்களை மட்டும் வாங்கி கொடுத்து விடாதீர்கள். குறிப்பாக சாக்லேட், ஜூஸ், சிப்ஸ், கேக் போன்றவற்றை முற்றிலும் தவிர்க்க வேண்டும்.
மாதம் பத்து பன்னிரண்டு. இந்த மாத குழந்தைகளுக்கு வேக வைத்த காய்கறிகள், சாதம், பால், தயிர், பழங்கள் போன்ற அனைத்தையுமே கொடுக்கலாம். மீண்டும் ஒரு புதிய தகவலுடன் உங்களை சந்திக்கிறேன்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மறக்காம அந்த பெல் ஐக்கனை கிளிக் பண்ணுங்க. Bye friend, thank you.